வணக்கம். கடகராசிக்கு இந்த 2026 ஜனவரி மாதம் என்ன கொடுக்கும்? ஒரு மனிதனுடைய வாழ்வில் துயரம் துன்பம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பொதுவான அமைப்பு தான். ஆனால் ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுதெல்லாம் அது தலைகீழாக மாற்றக்கூடிய தன்மை மனிதனுக்கு அந்த மனம் சோர்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த உடல் சோர்வு, மனசோர்வு இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கங்க. விளையாட்டு சார்ந்த விஷயங்கள், கை கால் பாதம் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனத்தோடு விளையாடணும். ஏன்னா வேலைக்கான அமைப்புகளும் உண்டு, கல்விக்கான அமைப்புகளும் உண்டு, எல்லாமே இந்த நேரத்தில் உண்டு. நான் இல்லைன்னு சொல்லலை. பரிவர்த்தனை யோகம் பெறத்தால உங்கள் வாழ்க்கையில் வெளியூருக்கான போகிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு 5ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு பிரகாசமான காலத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு வெளி சுற்றுலா இது மாதிரி விஷயங்களை அது ஆதாயத்தை கொடுக்கும். வெளியூர் பயணத்தாலும் ஆதாயத்தை தருகின்ற அமைப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை காணப்படும். இந்த விஷயங்கள் அனைத்தும் ஜனவரி மாதம் ஏற்படும். இல்லறத்தில் இன்பம் என்பது கண்டிப்பாக உண்டு. நல்ல விஷயங்கள், வேலை வாய்ப்பு, குடும்பம், துன்பம், அந்த மாதிரி வருமானம் தருகின்ற விஷயங்கள், செல்வங்கள் வாரி வழங்குகின்ற பாக்கியம், ஆதாயத்தை நாம் பெறுகின்ற பாக்கியமாக இந்த மாதம் மாறப்போது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.